ஓடும் பேருந்தில் ஓட்டுநர் மயக்கம் சாலையில் உள்ள தடுப்பு சுவரில் பேருந்து மோதி விபத்து அதிர்ஷ்டவசமாக பயணிகள் காயமின்றி தப்பினர். விபத்துக்குள்ளான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஈரோடு பகுதியைச் சேர்ந்த செந்தில்ராஜ் இவர் ஈரோடு காசிப்பாளையம் அரசு பணிமனை டிப்போவில் டிரைவராக பணிபுரிந்து வருகிறார். இன்று அதிகாலை ஐந்து ஐம்பது மணிக்கு ஈரோடு பஸ் நிலையத்திலிருந்து இருபத்தி இரண்டு பயணிகளை ஏற்றிக்கொண்டு சேலம் நோக்கி சென்று கொண்டிருந்துள்ளார். காலை ஆறு முப்பது மணிக்கு சங்ககிரி வி என் பாளையம் மாரியம்மன் கோவில் என்ற இடத்தில் வந்தபொழுது ஓட்டுநர் செந்தில் ராஜா உடல்நலை குறைவால் திடீரென மயக்கமடைந்துள்ளார். அப்போது பேருந்தை நிறுத்த முயன்றும் கட்டுப்பாட்டை இழந்த பேருந்து சாலை நடுவே உள்ள தடுப்பு சுவற்றில் மோதி விபத்துக்குள்ளாகி நின்றது. இதில் பேருந்தில் முன்பகுதி முழுவதும் சேதமடைந்தது. இந்த விபத்தில் பஸ் பயணிகள் காயமின்றி உயிர் தப்பினர். உடனே மயக்கமடைந்த செந்தில் ராஜாவை சங்ககிரி அரசு மருத்துவமனையில் சேர்த்து முதல் சிகிச்சை பெற்று மேல் சிகிச்சைக்காக ஈரோடு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இது குறித்து தகவல் அறிந்த சங்ககிரி போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று காலை நடுவே நின்று இருந்த பேருந்தை அப்புறப்படுத்தி பயணிகளை மாற்றி பேருந்தில் ஏற்றி அனுப்பி வைத்தனர். மேலும் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் அரசு பேருந்து விபத்துக்குள்ளாக்கிய சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.